Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். இன்று நாம் மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் காண இருப்பது கலைமகள் துதி. முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். கொடியே நல் அடியார்கள் குறை தீர்க்கும் குணக்குன்றே கோமளமே, அடியேன் மனக்கோவில் அலங்கரிக்கும் அகல்விளக்கே அறிவொளியே, மடியேன் உன் மலர்பாதம் காணும் வரை மறவேன் உன் திருநாமம், முடிவேதுமில்லாத மூத்தவளே முப்பிறப்பின் அற்புதமே. தொடர்வது மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் கலைமகள் அருளை வேண்டுவது. வெள்ளித் தகட்டு நெட்டேடு அவிழ்த்து இன்னிசை விரும்பும் சுரும்பார் பாட விளைநரவு கக்கும் பொலம் பொருட்டு அலர் கமல வீட்டுக் கொழித்தெடுத்து தெள்ளித் தெளிக்கும் தமிழ்க்கடலில் அன்பின் ஐந்திணை என எடுத்த இறைநூல் தெள்ளமுது கூட்டு உணும் ஓர் வெள் ஓதிமத்தின் இரு சீரடி முடிப்பம் வளர் பைங்கிள்ளைக்கு மழலை பசுங்குதலை ஒழுகு தீங்கிளவியும் களிமயிர்க்குக் கிளர் இளம் சாயலும் நவ்விக்கு நோக்கும் விரி கிஞ்சுகச் சூட்ட ரசனப் பிள்ளைக்கு மடநடையும் உடனாடும் மகளிர்கோர் பேதைமையும் உதவி முதிரா பிள்ளைமையின் வள்ளன்மை கொள்ளும் ஒரு பாண்டிப் பிராட்டியை காக்க என்றே. தொடர்வது இப்பாடலின் பொருள். வெள்ளியில் செய்த தகடு போல் இருக்கும் நீண்ட மலர் இதழ்களை விரியச் செய்து இனிய இசை விரும்பும் வண்டுகள் மொய்த்துப் பாடுவதால் மலர் உள்ளே இருந்த தேனை வெளியே சிந்தும் பொன் போன்ற கொட்டை உடைய தாமரை மலராகிய வீட்டிலிருந்து கொழித்து எடுத்து தெள்ளத் தெளியச் செய்து தமிழாகிய கடலில் அன்பின் ஐந்திணை எனத் தொடங்கும் இறையனாரின் அகப்பொருள் நூல் என்னும் அமுதத்தை அள்ளி உண்கின்ற ஒப்பற்ற வெள்ளை அன்னத்தில் வீற்றிருக்கும் நாமகளின் திருவடிகளில் தலை வைத்து வணங்குவோம். கிளிக்கு மொழியும் மயிலுக்கு அழகிய சாயலையும் மானுக்கு மருண்ட பார்வையையும் விரிந்த முறுக்க மலர் போன்ற சிவந்த உச்சிக்கொண்டை உடைய அரச அன்னப்பறவைக்கு மென்னடையும் உடன் விளையாடும் இள மங்கையர்க்கு வினயமும் கற்றுத்தரும் வளராத இளம் வயதிலே கொடைக்குணமும் கொண்ட பாண்டிமாதேவியை காத்தருள வேண்டும் என்று கலைமகளை வேண்டுகிறார் குமரகுருபரர்.
தமிழமுதக் கடலில் திளைக்கும் கலைமகள் மான் போலும் மயில் போலும் மட அன்னம் போலும் உள்ள கொடைக்குணம் மிக கொண்ட தடாதகை பிராட்டியை காத்தருள வேண்டும் என்பது பாட்டின் பொருளாக இருக்கிறது. கடைச்சங்கப் புலவர் இறையனார் பாண்டிய மன்னனுக்கு அருளிய அகப்பொருள் இலக்கண நூல் அன்பின் ஐந்திணை. இனி இப்பாடலின் கடினமான சொற்களுக்கு பொருள் காண்போம். நெட்டே நீண்ட இதழ், சுரும்பு வண்டு, ஓதிமம் அன்னம், கிள்ளை கிளி, மதலை சிறு குழந்தை, கிளவி பேச்சு, களி இனிய, நவ்வி மான், கிஞ்சுகம் அரச அன்னம், பிள்ளை குஞ்சு, பேதைமை அறியாமை, வள்ளன்மை கொடைக்குணம். இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம். செவியால் நுகரும் அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
வெள்ளி தகட்டு நெட்டொடு அவிழ்த்து இன்னிசை விரும்பும் சுரும்பர் பாட. வெள்ளி தகட்டு நெட்டொடு அவிழ்த்து இன்னிசை விரும்பும் சுரும்பர் பாட. விளை நரவு கக்கும் பொலம் பொருட்டு அலர்கமல வீட்டு கோழி தெடுத்து. விளை நரவு கக்கும் பொலம் பொருட்டு அலர்கமல வீட்டு கோழி தெடுத்து. தெள்ளத் தெளிக்கும் தமிழ் கடலில் அன்பின் ஐந்தினை என எடுத்த இறைநூல். தெள்ளத் தெளிக்கும் தமிழ் கடலில் அன்பின் ஐந்தினை என எடுத்த இறைநூல். தெள்ளமுது கூட்டும் உணும் ஓர் வெள்மோதி மத்தின் இரு சீரடி முடிப்பம் வளர்ப்பை. தெள்ளமுது கூட்டு உணும் ஓர் வெள்மோதி மத்தின் இரு சீரடி முடிப்பம் வளர்ப்பை. கிள்ளைக்கு மழலை பசுங்குதலை ஒழுங்கு தீ கிளவியும் களிமயிர்க்கு. கிள்ளைக்கு மழலை பசுங்குதலை ஒழுங்கு தீ கிளவிக்கு களிமயிர்க்கு.
கிளர் இளம் சாயலும் நவ்விக்கு நோக்கும் விரி கிஞ்சுக சூட்டரசன. கிளர் இளம் சாயலும் நவ்விக்கு நோக்கும் விரி கிஞ்சுக சூட்டரசன. பிள்ளைக்கு மடநடையும் உடனாடும் மகளிர்கோர் பேதமையும் உதவி முதிரா. பிள்ளைக்கு மடநடையும் உடனாடும் மகளுக்கோ பேதமையும் உதவி முதிரா. பிள்ளமையின் வல்லமையும் கொள்ளும் ஒரு பாண்டியே பிராட்டியை காக்க என்றே. பிள்ளமையின் வல்லமை கொள்ளும் ஒரு பாண்டியை பிராட்டியை காக்க என்றே. பாண்டி பிராட்டியை காக்க என்றே. பாண்டி பிராட்டியை காக்க என்றே.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.